Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டைபொரியல். முட்டை வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். முட்டை வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது 2 பேருக்கு 2 முட்டை, ஒரு 3 ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்து வெங்காயத்தை நல்லா பொடுசாக சாப்பரில் நறுக்கி வச்சுக்கிட்டேன். எண்ணெயை விட்டு ஒரு பச்சை மிளகா தான் போடுறேன். உங்களுக்கு பச்சை மிளகா வந்து ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் வர மிளகா வத்தல் போட்டுக்கலாம், அல்லது மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நான் இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அது கூட வெங்காயம், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். நல்லா வெங்காயத்தை சிம்மிலே வச்சு நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன். ஓகேங்களா? நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு கூட தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு சின்ன தக்காளி பழம் பொடிசாக நறுக்கி அதையும் நல்லா வெங்காயத்தோடு நல்லா வதக்கி எடுத்துடுறேன். முட்டையை நம்ம எப்பயுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, முட்டையை அப்படியே ஊற்றக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நேரத்தில் முட்டை வந்து கெட்டு போயிருக்கும். அப்படிங்கும்போது ஒரு டம்ளர்லேயோ ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ முட்டையை உடச்சி ஊற்றி அது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்க்கணும். உடனே டைரெக்டாக நம்ம முட்டையை எப்பயுமே சேர்க்கக்கூடாது. எந்த ஒரு முட்டை குழம்புலையோ முட்டை பொரியல்லையோ எதுலேயுமே சேர்க்கக்கூடாது. தனியாக ஒரு டம்ளர்லேயோ அல்லது கிண்ணத்துலேயோ நம்ம ஊற்றி அது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸு. முட்டை போட்டு நல்லா கிளறி எடுக்கிறீங்க. நல்லா கிண்டி எண்ணெய் கொஞ்சம், நீங்கள் குழந்தைங்களுக்கு தான் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டா இன்னும் நெய் விட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கொஞ்சம் வயசானவங்க கொலஸ்ட்ரால் உள்ளவங்க சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நல்லா முட்டை வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். எப்பயுமே வந்து முட்டை உருளைக்கிழங்கு இதெல்லாம் சமைக்கும்போது மிளகுத்தூள் சேர்த்துக்கங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? சேர்த்து நல்லா கிளறி எடுத்து பரிமாறுங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். முட்டையே பிடிக்காதவங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இது எங்கள் ஃபேவரேட் டிஷ்ஷு. இதை செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you.